வணக்கம் நண்பர்களே, மார்னிங் வீடியோவில் நம்ம பார்த்தோம். நான் 25,300 கால் சொல்லியிருந்தேன். ஏன்னா மார்க்கெட்டோட டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா 25,300 சைடில் தான் இருந்தது. அதனால தான் நான் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். நம்மளுடைய 25,300 கால் இருக்கு இல்லைங்களா, இது வந்து 38 ரூபாய்க்கு கிட்ட பை பண்ண சொல்லியிருந்தேன். 38 ரூபாய்க்கு மேலே இருக்கிற வரை நல்ல ப்ராஃபிட்க்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா 130 வரை போயிருக்கு. 30 ரூபாயிலிருந்து 38 ரூபாயிலிருந்து பார்த்தீங்கன்னா 130 ரூபாய் வரை போயிருக்கு. 38 ரூபாயிலிருந்து ரொம்ப நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கு. ரொம்ப பேர் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணியிருக்காங்க, நல்ல ப்ராஃபிட்டும் கிடைச்சிருக்கு. நம்ம டெலிகிராம் சேனலில் பார்த்தீங்கன்னா 25,200 கால் சொல்லியிருந்தேன், நல்ல ப்ராஃபிட் கிடைச்சிச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம அமௌண்ட் வந்து 2x வரைக்கும் போயிருக்கு. 2x வரை எல்லாருக்கும் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டே இருக்குது. 25,285 இந்த லெவலில் போயிருக்கு. கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும் மார்க்கெட். அந்த நேரத்தில் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்க. மார்க்கெட் ஒரு வேளை இங்கேருந்து கீழே வந்துச்சுன்னா, ரிவர்ஸ் ஆச்சுன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் நமக்கு. 25,100 கிட்டத்தட்ட ஒரு நல்ல மூமெண்ட் கிடைக்கும். இதை பற்றி நாளைக்கு மார்னிங் வீடியோவில் பார்க்கலாம். மார்னிங் வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மார்னிங் பார்த்தீங்கன்னா எல்லா டேட்டாவும் கிடைச்சிரும். லைக் டேட்டா, சென்டிமெண்ட், அப்புறம் ஆப்ஷன்ஸ், இது எல்லாத்தோட டீட்டெயிலும் நமக்கு கிடைச்சிரும். நான் வந்து இந்த data, sentiment and option chains இதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன், எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவேன். ஏன்னா இதிலிருந்து நமக்கு ஒரு எட்ஜ் கிடைக்கும். ஏன்னா நம்ம சொன்ன இந்த 30 ரூபாயிலிருந்து 130 போகிறதுக்கு இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிசர்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும். 25,300 பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கும். நீங்கள் வேறு ப்ரீமியம் கூட எடுத்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். நாங்கள் டெலிகிராமில் ஷேர் பண்ண ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 2x தான் போச்சு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா 3x. இந்த நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, 25,300 and கால், இது வந்து பார்த்தீங்கன்னா 3x போயிருக்கு. 38லேருந்து 130. ஆப்ஷன் ட்ரேடிங் பொறுத்தவரை எல்லாரும் சொல்லியிருப்பாங்க டெக்னிக்கல் அனாலிசிஸ் தான் முக்கியம்ன்ட்டு. பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் எப்பயுமே நம்மளுக்கு கால்குலேஷன் தான் கை கொடுக்கும். கால்குலேஷன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு ப்ரீமியமை பை பண்ணணும்னு நினச்சா அந்த ப்ரீமியமில் எங்கே நமக்கு வேல்யூ இருக்கும், எங்கே நமக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கும்னு பார்க்கணும். இப்போ ஒரு ப்ரீமியம் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, நீங்கள் உங்ககிட்டயே ஒரு கேள்வி கேட்டு பாருங்கள், இந்த ப்ரீமியமில் எனக்கு எங்கே வாங்கினா வேல்யூ இருக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த 25,300 காலில் இந்த லெவலில் இருந்து மேலே போகும்னு சொல்கிறேன். அந்த நேரத்தில் யாராவது 93 ரூபாய்க்கு என்ட்ரி பண்ணியிருந்தாங்கன்னா லாஸ் தான் ஆகியிருக்கும். ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 0 ஆக வாய்ப்பு இருந்திருக்கும். இல்லைன்னா 20லேருந்து 30 ரூபாய் கிட்டத்தட்ட போயிருக்கும். நம்ம எப்பவுமே ஞாபகம் வைக்கணும், நம்ம எவ்வளோ பே பண்ணுறோம் அப்படின்னு. நம்ம எப்பவுமே ஞாபகம் வைக்கணும், நம்ம எந்த ப்ரீமியம்க்கு எவ்வளோ பே பண்ணுறோம். ஏன்னா நம்ம பையர்ஸ் வேர்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னா நம்ம வந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு ஃபேர் ப்ரைஸில் தான் வாங்குவோம். ஆப்ஷன் பையருக்கு ஒரு ஃபேர் ப்ரைஸ், ஆப்ஷன் பையருக்கு ஒரு ஃபேர் ப்ரைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இன்னைக்குள்ள ஃபேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த 30லேருந்து நம்ம இந்த 38க்குள்ள. இன்னைக்கு ஃபேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 38 ரூபாய்க்கு மேலே. அப்படின்னா 38லேருந்து நம்ம 39, 40, கிட்டத்தட்ட 40 வச்சுங்களேன். நமக்கு தெரியணும் நம்ம எவ்வளோ பே பண்ணுறோம் மார்க்கெட்டுக்குன்னு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இப்போ 25,100 புட் பார்த்தோம். அதில் வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஃபால்ஸ் பிரேக் டவுன் கிடைச்சா மட்டும் என்ட்ரி பண்ண சொல்லி நான் சொல்லியிருந்தேன் மார்னிங் வீடியோவில். நமக்கு இங்கே ஃபால்ஸ் பிரேக் டவுன் கிடைக்கல இன்னைக்கு. ஆனால் நமக்கு ஃபால்ஸ் பிரேக் டவுன் கிடைக்கும். ஒருவேளை ஃபால்ஸ் பிரேக் டவுன் கிடைச்சா ஒரு நல்ல வேல்யூ கிரியேட் ஆகும். இதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது 25,100 புட் இருக்கு இல்லைங்களா? இங்கே வந்து இப்போ 14 ரூபாய்க்கு ப்ரீமியம் இருக்குல்ல. இப்போ 14 ரூபாயில தெரிகிறது. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா 90 ரூபாய் கிட்டத்தட்ட தெரியும். லைக் 90 ரூபாய் வரை போகும். அதனால தான் நம்ம எங்கே எவ்வளோ பே பண்ணுறோன்னு தெரியணும், எங்கே வேல்யூ ப்ரைஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்போ தான் 14 ரூபாய்க்கு வாங்குற இந்த ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 90 ரூபாய் இல்லை 80 ரூபாயில் போயிட்டு நம்ம விற்கிறோம். அப்புறம் இன்னொரு சின்ன ஒரு சஜஷன், யாருமே ஆக்சுவலி அதிகமாக ஓவர் ட்ரேட் பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் ஒன்று இல்லை அப்படி மோஸ்ட்லி உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியலைன்னா ஒரு 3 ட்ரேட் கூட பண்ணுங்க. 3 ட்ரேட் மேலே பண்ணாதீங்க. முடிஞ்சவரை உங்கள் செட்டப் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. நம்ம கேபிட்டலை மட்டும் நீங்கள் காப்பாற்றி வைங்க. மண்டே எப்படி இருக்கும், மார்க்கெட் என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு மார்னிங் வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.